அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சூது என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இவங்க என்ன சொல்றாருன்னா, தம்பி சூதாடாத, நீ சூதாடினேன்னா வகுத்து கூட கிடைக்காதுன்றார். அப்படின்னா என்ன? பசியார உணவு கூட கிடைக்காது. அது மட்டும் இல்லை, துன்பங்கள் தான் வரும். நீ எப்பேற்பட்ட அரசனாக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, பெரிய முதலாளியாக இருந்தாலும் சரி, ஊர்லேயே பெரிய வசதி மிக்கவனாக இருந்தாலும் சரி, சூதாட ஆரம்பித்தால் உன் செல்வம் எல்லாம் தொலைந்து வயிற்று பசியை ஆறக்கூட முடியாத சூழ்நிலைக்கு வந்துடுவேன். சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் போயிடும், உணவுக்கே வழி இல்லாமல் போயிடும்ன்றார். என்ன சொல்றாருன்னா, அகடாரார் அல்லல் உழப்பர் சூதென்னும் முகடியான் மூடப்பட்டார். சூதென்னும், சூது என்கின்ற, அது என்ன சொல்றார், சூதுக்கு ஒரு பேர் வைக்கிறார். ஓ, கிராமத்துல சொல்லுவாங்க சீதேவி மூதேவி. எப்ப எப்ப பாரு மூதேவி பிடிச்ச மாதிரி கிராமப்பான்வார். ரெண்டு பேரும் அக்கா தங்கைகள், சீதேவி ஒருத்தி, மூதேவி ஒருத்தி. சீதேவி செல்வத்தின் தலைவி திருமகள், மூதேவிக்கு அவங்க அக்கா. அதுக்கு நேர் எதிரானவ, வறுமையை கொண்டு வர்றவோ, சோம்பேறித்தனத்தை கொண்டு வர்றவோ, நல்லது அல்லாததெல்லாம் கொண்டு வரக்கூடியது மூதேவி. அப்ப என்ன சொல்றாருன்னா, சூது என்பது ஒரு மூதேவி மாதிரின்றார். சூது என்று சொல்லக்கூடிய மூதேவியால் விழுங்கப்பட்டவர்கள். மூதேவி சாப்பிட்டுட்டா இவனை, சீதேவி கண்ணை கூட திறந்து பார்க்கல. எப்படி பாப்பா, நீதான் இருக்கிற செல்வத்தை பூரா அழிக்கிறியே, சூதாடி சூதாடி தோக்கறியே, உன்னை எப்படி சீதேவி செல்வ மகள் எப்படி உன்னை திரும்பி பார்ப்பாள்? அதான் சொல்றாரு, சூதென்னும் சூதென்னும் முகடியான் மூடப்பட்டார். சூது என்று சொல்லக்கூடிய முகடி, முகடின்னா மூதேவி. மூதேவி என்பவள் நமக்கு வறுமையை தரக்கூடியவள், தீமைகளை எல்லாம் தரக்கூடியவள், துன்பங்களை எல்லாம் தரக்கூடியவள், அவதான் மூதேவி. சூது என்ற சொல்லக்கூடிய முகடி, முகடினா மூதேவி, மூதேவியால் மூடப்பட்டார். மூடப்பட்டார்னா விழுங்கப்பட்டவர்கள் அர்த்தம். அந்த இடத்துல முழுங்கிடுறான். யார் முழுங்கிடுறா? மூதேவி முழுங்கிடுறா. யாரை முழுங்கிடுறா? சூது என்பதே ஒரு மூதேவி. அந்த மூதேவியால் விழுங்கப்பட்டவர்கள், சூதாட்டத்திலே ஈடுபட்டவர்கள் அர்த்தம். மூதேவியால் விழுங்கப்பட்டவர்னா என்ன அர்த்தம்னா, சூதாட்டத்தால் அவர்கள் சூதாடுகின்றவர்கள் அர்த்தம். அகடாரார், அகடுன்னா வயிறு, ஆறார்னா பசியா, பசியை தீர்க்க முடியாது. பசி வந்தால் எப்படி தீர்க்க முடியும்? சாப்பிட்டாதான் தீர்க்க முடியும். உணவுப் பொருளை உண்டால்தான் பசி தீரும். அகடாரார் பசியை ஆற்ற மாட்டார், பசியை நீக்க மாட்டார். ஏன்? சாப்பாட்டுக்கு வெளியில போயிடுது. அகடாரார் அல்லல் உழப்பர், அல்லல்னா துன்பம், உழப்பர்னா துன்பத்தால் மிகவும் துன்பப்படுவர். துன்பம் வந்தா ஆஹா எனக்கு ரொம்ப துன்பம் வந்துருச்சுப்பான்னு சந்தோஷப்படுவியா? துன்பம் வந்தா வருத்தப்படுவான். அப்போ சூதாட்டம் என்கிற மூதேவியால் விழுங்கப்பட்டவர்கள் தன் பசியை கூட தீர்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். மேலும் மேலும் துன்பத்தில் உழல்வார்கள். இதுதான் இந்த குறளினுடைய கருத்து. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அகடாரார் அல்லல் உழப்பர் சூதென்னும் முகடியால் மூடப்பட்டார். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who are swallowed by the inauspicious goddess, euphemistically called gambling, will never have their hunger satisfied and also suffer the agonies of hell in the next world. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.